குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. ஸ்ரீ குருஸ்து மகராம்யம் நாதபிந்து கலாதீரம் தத்வாதீரம் குணாதீரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம். துடிப்போடு செயலாற்றும் துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குரிய வாழ்க்கை வழிமுறைகளில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். பொதுவாக நல்ல சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்தால் துலா ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த வெற்றியாளராக வாழ்க்கையில் வளர முடியும். புகழ் பெற்றவர்கள் துலாம் ராசியில். நீங்கள் நரசிம்ம சரஸ்வதி, நரசிம்ம சுவாமி, சுதர்சன சக்கரத்தாழ்வார், கருட பகவான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவர்களுடைய உருவப்படங்களை எல்லாம் பூஜை அறையில் வைத்திருந்தாலே பாதி வெற்றி உங்களுக்கு உண்டு. 12 ராசிகளில் ஏழாவது ராசியாக வரக்கூடியது துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரத்தின் 3 பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அது மட்டுமல்ல, ரா, ரி, ரு, ரே, தா, தி, து, தே என்ற எழுத்துக்களை பெயரின் ஆரம்பமாக எழுதி உள்ளவர்களுக்கும் இந்த கட்டுரை பொருந்தும். துளாராசிக்காரர்கள் செல்வம் மிகுந்த குடும்பத்தில் செல்வாக்குடன் வாழும் யோகத்தை இயற்கையிலே பெற்றிருப்பார்கள். சகல ஐஸ்வர்யங்களுடன் தனம், தானியம், பூமி, காணி, வீடு போன்ற சொத்துக்களையும் வாகனம், பசுக்களையும் தங்களுடைய பாக்கியமாக கருதியிருப்பார்கள். துலாம் எனப்படும் தராசை குறியீடாக கொண்டதுதான் இந்த ராசி. நேயர்கள் துவளாத உள்ளமும் துடிப்போடு செயலாற்றும் தன்மை உடையவர்கள். மற்றவர்களை புண்படுத்தாத அணுகுமுறை, நன்றி மறக்காத நிலை, அதே போல் நல்ல குணம், நல்ல நீதி நேர்மையோடு எல்லாரிடத்திலும் சுலபமாக அணுகுமுறை, ஆன்மீக நாட்டம் ஆகியவை இந்த ராசிக்காரர்களுக்கு உரித்தான ஒரு பொது குணம். துலா ராசியில் பிறந்தவர்கள் பொது குணங்களை பார்த்து அவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் ஒரு ரோமியோ மாதிரி. அதனால் அடிக்கடி முடிவெடுக்க வேண்டிய இக்கட்டான சூழலில் சிக்கி விடுவார்கள். ஒரே சமயத்தில் 100 விஷயங்களை முட்டி மோதி அதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை இவர்களுக்கு வாழ்க்கையில் அமையும். ரொமான்டிக்கான நபர்கள் இவர்கள். ரோமியோ, எதையும் கவலைப்படாத மனநிலை கொண்டவர்கள். எப்போதும் அவ்வப்போது தங்களை பொறுப்புகளை உதறிவிட்டு போய்விடுவார்கள். எல்லோரிடத்திலும் நன்கு பழகக்கூடியவர்கள் தான். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் நெருக்கமாக வைத்திருப்பார்கள்.
அதனால் இவர்களுடைய ஆளுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே திட்டமிட்டு கொண்டே இருப்பார்கள். மகிழ்ச்சிக்கு குறைவாக இருக்காது. மற்றவர்களோடு இணைந்து பழகுவதிலும் ரொம்ப சாந்தமும் சொரூபமும் உள்ளவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் குடும்பத்திலும் பொருளாதாரத்திலும் எப்பொழுதும் இடர்கள் வந்து கொண்டே இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில் எப்படியும் திடீர் அதிர்ஷ்டத்தை ஒரு நாள் பெறுவார்கள். துலாம் ராசி இவர்களுக்கு தலை வைத்து படுக்கக்கூடிய இடம் 4ஆம் வீடு வடக்கும், துலாம் ராசிக்கு 5ஆம் வீடும் வடக்கு ராசியாக வருகிறது. அதனால் பெரும்பாலும் இவர்கள் தலை வைத்து படுக்க வேண்டிய திசை தெற்கு திசை. அந்த தெற்கு திசையிலே தலை வைத்து படுக்க வேண்டும். கிழக்கு பார்த்து அவர்கள் தூங்கலாம். இந்த இரண்டு திசைகளும் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். காரணம் என்ன என்றால், படுக்கை அறையும் மிகச் சிறப்பாக வெளிச்சமாக இருக்க வேண்டும். துலா ராசிக்காரர்களுக்கு 4வது வீடு குடும்ப உறுப்பினர்களோடு வாழ்தல், தாயின் வீடு. 5வது வீடு இவர்களுடைய ஆசை அபிலாசை, இவர்களுடைய காதல் கற்பனை இவைகளெல்லாம் உண்டு. துலாம் ராசியினருக்கு உறவுகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. அவர்கள் சிறந்த உறவுகளுக்காகவே வீட்டிற்கு வடமேற்கு மற்றும் தென்மேற்கு திசைகளை அறைகளை வலிமைப்படுத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். பொதுவாக இந்த திசைகளிலே புதிய புதிய பூக்கள், மென்மையான வண்ணங்கள் மற்றும் இணக்கமான அலங்காரங்களை அவர்கள் வைத்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பெறலாம். பொதுவாக ஜாதகத்திலேயும் சரி, ஒவ்வொருவருடைய வீட்டிலேயும் சரி, அவர்களுடைய ராசிக்குரிய இடங்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். பொதுவாக ஒரு வீட்டில் ஒவ்வொரு அறைகள் மட்டுமல்ல, வீட்டிற்கு வெளியில் இருக்க வேண்டிய அமைப்புகள், வைக்க வேண்டிய செடி கொடிகள், மரங்கள், இவைகள் எல்லாம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அது தனித்தனியாக கடைபிடிக்கலாம். வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு இடமும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற முனைப்புகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எல்லா விஷயங்களையும் வீட்டில் இருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. நன்மையும் தீமையும் கலந்த வாழ்க்கை துளாராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் இவங்க வீடுகள் எப்பொழுதுமே மிக பிரம்மாண்டமாக கட்டிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். பணம் வருவதற்கு, இவர்கள் தொழில் சிறக்க, வீட்டில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் தீர்வதற்கு இவர்கள் வீடுகளில் வில்வம் செடி இருக்க வேண்டும், மாதுளை செடி இருக்க வேண்டும். அதுபோல பாசிட்டிவ் எனர்ஜிக்கு படுக்கை அறை தென்மேற்கு அறையில் இருப்பது சிறப்பானது. வீட்டின் முற்றத்தில் ஒரு துளசி செடியை வைத்து வளர்க்கும் பொழுது வீட்டில் உள்ளவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது, கிரகப்பீடைகள் போகிறது. ஆக வீட்டினுடைய உரிமையாளர் அவர் படுக்கை அறையில் தென்மேற்கு திசையில் இருப்பது ரொம்ப சிறப்பு. அதுக்கு கன்னிமூலை என்று பெயர். அங்கே அளவுக்கு அதிகமான தட்டுமுட்டு சாமான்கள் இருக்கக்கூடாது. கன்னிமூலையில் அட்டாச் பாத்ரூம் பெரும்பாலும் இல்லாதவர்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, பிஸ்னஸில் கட்டிக்காரராக இருக்காங்க. தென்மேற்கு அறையில் கஜானாவில் பணம் வைக்கிற அறையில் நச்சு சக்திகள், தீய சக்திகள் உள்ளே வரக்கூடியவை லெட்டின் பாத்ரூம் வழியாக உள்ளே வரும். பொதுவாக லெட்டின் பாத்ரூம் கழிவுகள் இருக்கக்கூடிய இடம். மனித கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டும், வெளியிலே தூக்கி எறிய வேண்டும். ஆனால் அதை நாம் வீடுகளுக்குள்ளே வைத்துக் கொள்கிறோம் அட்டாச் லெட்டின் பாத்ரூமை. அது பெரும்பாலும் தென்கிழக்கு அல்லது வடமேற்கு திசையில் இருக்கணும். அதுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சு அந்த நச்சு சக்தியை வெளியேற்றணும். எத்தனை வீட்டில் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது? இல்லை. வீடுகளுக்குள்ளர அறைகளுக்குள்ளரையே அந்த பிராணசக்திக்குள்ளரைய படுக்கை அறைக்குள்ளரைய லெட்டின் பாத்ரூம் கழிவுகள் வந்துடுது. அதையெல்லாம் பிராணனில் கலந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏற்கனவே ரூமில் ஜன்னல்களெல்லாம் திறக்கிறதே கிடையாது. அதனால் அடைபட்ட காற்று அப்படியே துணிமணியோடு சேர்த்து வெந்து போன மாதிரி, துணி வெந்து போனால் எப்படி வாடை அடிக்கும், அது மாதிரி தான் நிறைய படுக்கறையில் இருக்குது. நான் சொல்கிறது நடுத்தர வர்க்கம், கொஞ்சம் மிடில் கிளாஸ்லேருந்து முயற்சி பண்ணி மேலே நோக்கி வருபவர்கள். நிறைய துணிமணிகள் இருக்கிறது, நிறைய தட்டுமுட்டு சாமான்கள் இருக்கிறது. அப்படி இப்படியே வாழ்ந்து பழகிட்டார்கள். படுக்கை அறைனா அதில் ஜாமான் இருக்கணும், பீரோல் இருக்கணும், சூட்கேஸ் இருக்கணும், அதிலேயே உடுமாத்த துணிமணி இருக்கணும். அதனால் ஒரு அறையிலே அதிலேயே அவர்கள் வாழ்ந்து கொள்ளணும், பாதுகாப்பு இருக்கணும், உலகத்தில் உள்ள எல்லா தேவைகளும் அதில் அனுபவிக்கணும். அப்படிங்கும்போது ஜன்னல்களை திறக்கிறதே இல்லை. ஜன்னல்கள் வழியாக தீய காற்றுகள் வெளியேறணும். கொசுவுக்கு பயத்தல், இப்படி அடுத்த வீட்டுக்காரனுடைய பார்வையை நம்ம பார்த்துருவாங்க என்ற பயத்தோட அந்த ஜன்னல்களை திறப்பதே இல்லை. ஜன்னலை திறந்தால் தானே காற்று வரும். அடைபற்ற வெப்பமான காற்று வெளியேற வேண்டுமே. அப்போ இரவு நேரத்தில் ஃபேன் அலறிக்கிட்டு ஓடுது, அஞ்சலை வச்சு ஓடுறது, அந்த வீட்டிலே முடங்கி படுத்து கிடத்தல். அப்போ என்ன ஆகும்? உடம்பு சோர்வு ஏற்படுது, உடம்பில் நீர் சக்தி உறிஞ்சப்படுகிறது. அப்போ உடம்பு ரீசார்ஜ் ஆகலை, புத்துணர்ச்சியும் புது பொலிவும் கிடைக்கலை, நல்ல இயற்கையான காற்றோட்ட வசதி உள்ளே வர விடலை. கதவுகளை அடைச்சி வீட்டுக்குள்ளே ஃபேன் ஓடி சுவாசிச்சதே சுவாசித்து சீக்கிரமே நாக்கு வறண்டி ட்ரை ஆகி காலையில் சரியான நேரத்திற்கு எழுந்திருக்க முடியாத துன்பங்கள்லாம் ஏற்படுது. ஸோ அதனால் வீட்டில் வாடகை குடியிருப்போர், வீட்டுக்கு விருந்தினர்கள் தங்குவதற்கு இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது படுக்கறை உடல் மற்றும் உள்ளத்தை புத்துணர்ச்சியாக தரக்கூடியதாக இருக்குது. ஸோ அதனால் வீடுகளில் ஜன்னல் திறக்கணும். அதே போல் கழிவு பொருட்களை வீட்டில் கட்டில் கடியில் வைக்கக்கூடாது. அன்றாட வாழ்க்கைக்கு பணத்தை தேடிக்கிட்டு நம்ம வெளியே ஓடுறோம். அப்போ உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரீசார்ஜ் பண்ணியிருந்தால்தான், ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சிறப்பாக உழைத்து நிதி நிலையை பெருக்கி வாழ்க்கையை சிறப்பாக அமைப்பதற்கு மனிதனுக்கு ஓய்வான நேரம் எது என்றால் இரவு நேரம். அது மேற்கு திசை படுக்கறையாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிழக்கு அறை, வடகிழக்கு அறை, தென்கிழக்கு அறையை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதுபோல் கட்டிலுக்கு கீழேயும் பரணிக்கு மேலேயும் பழைய கணினி பொருட்கள், கம்ப்யூட்டர், டிவி இவைகளெல்லாம் படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. டிவி சாதனங்கள் எல்லாம் இருந்தால் எலக்ட்ரிக்கல் எஃபெக்ட் கணவன் மனைவி உறவில் தம்பதியிடையே பிணக்குகளை ஏற்படுத்துது. இடைவெளி அதிகமாகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு பிரச்சனை, விட்டு கொடுத்து போக முடியாத தன்மைகள்லாம் ஏற்படுது. இப்படி பழைய பொருட்கள் நெருப்பின் குணமாக இருக்கிறனால இதமாக சாந்தமாக ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. ஆகையினால படுக்கை அறை ரொம்ப கவனமாக இருக்கணும். படுக்கை அறையினுடைய தன்மை ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ரொம்ப நன்மையை தரும். அதுபோல் முகத்தை கழுவுறதுக்குரிய வாஷ்பேஷன் கிழக்கு திசையில் இருக்கணும். குளிக்கும்போது வடக்கு திசையை பார்த்து குளிக்கணும். அதுபோல் தென்மேற்கில் ஜன்னல்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். பணம் வைக்கிற பெட்டகம் தென்மேற்கு திசையில் இருந்தால் நன்மை. அதனால் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் 4ஆம் வீடு குடும்பம், 5ஆம் வீடு வசதியான வீடு. அந்த துலாம் ராசிக்கு 5ஆம் இடம் கும்பமாக வருகிறது. இந்த கும்பத்தில் பொறுத்தளவில் உங்கள் படுக்கறையில் ஒரு காப்பர் பாத்திரத்தில் கும்பத்தில் நீர் வைக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவு படங்களை எல்லாம் திருமணமான காலத்தில் உள்ள படங்களை வைக்க வேண்டும். பெரும்பாலும் இது மாதிரி இருக்கிற பொழுது மிகுந்த நன்மைகளை தரும். அதுபோல் கும்பம் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய வீடுகளில் அகத்தியர், வசிஷ்டர் போன்ற மகான்கள் படங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை சரிவதற்கு வீட்டில் ஜன்னல்களை இயற்கையாகவே சூரிய ஒளி வரட்டும். படுக்கை அறையில் வாரத்திற்கு ஒரு முறை பெட்ஷீட், தலைவாணி, போர்வையெல்லாம் சூரிய ஒளியில் உலர்த்துங்கள். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகுந்த வெற்றிகளை கொடுக்கும். வீட்டில் மீன் தொட்டி வைத்து அழகிய வண்ண மீன்களை வளருங்க. வீட்டை செல்வச் செழிப்போடு பணத்தை ஈர்ப்பதற்குரிய அதிர்ஷ்டத்தை அதிகரிக்குங்க. வீட்டுக்குள் அழைப்பு மணி மிகவும் சத்தம் குறைவாக இருக்கும்படி வைத்துக் கொள்ளுங்கள். அதிகமான சவுண்டு இருக்கக்கூடாது. வீட்டில் டிவி அலறக்கூடாது. அதிகமான சத்தம் நம்முடைய வீட்டினுடைய பாசிட்டிவ் ஆற்றலை குறைக்க செய்யும். சத்தம் வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி எரிச்சல் உணர்த்தும், கோபத்தை அதிகரிக்கும். இந்த மாதிரி செயல்களை செய்யாமல் மென்மையாக வீடுகளை வைத்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.